ಮಾತ್ರಿಗಳ ನಮಸ್ಕಾರ ನೀನು ಇಂಜಿ ಮದ್ದು ಮಲ್ಪಗ ಪಡ್ಲಿದೆ ನಮ್ಮ ನೆಲನೆಲ್ಲಿದ್ದ ಕಷಾಯ ಮಲ್ಪಗ ಅಂದು ಆಯಿತಾ ಮುದ್ದೇಲು ಸಮೇತ ಕಣ್ಣೋಡು ಮುದ್ದೇಲೊಂದು ಪೇರು ಸಮೇತ ಉಪ್ಪುಡು ಮಕ್ಕ ಒಂದು ಪಚ್ಚಾಂಶ ಎಲ್ಲ ಇಕ್ತನ ಬಾರಿ ಅಡ್ಡೆ ಒಂದು ಜೀರಿಗೆ ಅಂತೆ ಪಾಟ್ರೆಂಡು ಜೀರಿಗೆ ಒಂಜಿ ಒಂದು ಟೀ ಸ್ಪೂನ್ದಂತೆ ಜೀರಿಗೆ ಪಾಡಿದೆ ಆ ಇಡ್ಬೇಕು ಒಂದು ದನಿ ಪೇರು ಇತ್ತೆ ಬೊರಿದು ಕಂತಿನಂಚಿನ ಪೇರುಂದು ದನಿ ಪೇರ್ಡು ಕಡಿದು ಕಣ್ಣೋಡು நீரி கடைத்து தனி பேர் மிக மல்தெல்லாம் ஆக்கிண்டு இல்லை ஏனே கண்ட இ மஞ்சள் ரோகுல வாரி அட் அந்த ஒன்னு கட்ட மல்தவங்க இடீ இடி பாட் ஆபிட்டு மிஸ்ஸி மிஸ்ஸி பண்ண கட்ட மல்தெத்தவ நோடு நம்ம மஞ்சள் தேரேல நம் உண்டாண்டேனா மார்கிட் பண்ண ஒன்ற கஜெண்ட்டின் எத்தது பேரி பஜெண்ட்டின் கெத்த நெத்திகோடு நெத்தி தீது நீர் மைப்பாடு மண்டை மஞ்சள் ரோத மருது பண்ட உயெஸ்ட் பாரி அட் மருது உத்தம ரீத்தி தரது தயிபண்ட தும்புன் கல்யில் அட்புரோ ஆண்டை உந்தேனே மருது நம்ம பாடதுத்த மக்கொந்து பெரி மனிங்லாரி அட்யது உத்தம ரீத்திய மருது இது ஏனித்த கடேர்பாடு கடேரப்பாட் அது நத்தது பரடு பாரி அட் அப்படின்னு இது கல்டாண்டி குஜி அக்கொந்து கொஜெண்ட்டு இன்னெத்தது மண்டை தீது சரி நீர் மைப்பூடு மைத்தி சாத்தி சீ தாப்பி நம்ம ஊட்ட ஏத்தோ தினாமல் பருண்டோ இந்த திக்கினாண்ட கண்டத வரட்டு பூத்திட்டு கூற உப்புணந்து அந்த நம்ம ஊர் தலைக்கு பூராண்டு ஆக்சுலி அண்ட நங்க போல கிலோ சர்த்து கிட வந்து பூரா திக்குஜி அஞ்சு நீர் பார்த்து கடைவே ಕಡಿದ ಕಣಪ್ಪೆ ಕಡಿದಾತಿಂದ ಒಂದು ಕೊಜಂಟಿ ಇಂಚೆಗೆ ಇದನ್ನು ಅರ್ಥದ್ದು ಅರ್ಥದ ಗೇಪ್ಪುಡಿ ಜೀರಾ ಅದೊಂಡೆಗೆ ಬರತೀಕೊಂಡು ಮಕ್ಕಳ ಈ ಕೊಜಂಟಿನ ಮಂಡೆಗೆ ಪಾಡು ಸರಿ ನೀರು ಮೈಪುಡು ಒಂದು ನಮ್ಮ ಐತೆ ಈಡಿಗೆಗೆಲ್ಲ ನಮ್ಮ ಮೇಯ್ತಿ ಇಸ್ ಉಸ್ನ ಅಂಶ ಉಂಡನ್ ದಾಂಡ ನಮ್ಮ ಒಂದು ಮಂಡೆಗೆದು ಇದು ಸರಿ ನೀರು ಮೈತಿನಾಂಡ ಮಂಡೆಗೆಲ್ಲ ತಂಪು ಕರ್ಕೊಂಡು ಸೀತಾ ಒಂದಿನಕ್ಲೆಗೆಲ್ಲ ಭಾರಿ ಎಟ್ಟೆ ಸೀತಾ ಒಂದಿನ ಕಳಿಂಚೆ ಪುರ ಮಂತು ಬೇಗ ಶೀತಾಪುಂಡು ಹಾಕಿಂಡು ದನಿ ಪೇರು ಪಾಡ್ಗೆ மகன் பேர் பாட் பார்த்தீங்க இஷ்ட ஏனடா லைக் ஷேரு கமெண்ட்டு சப்ஸ்கிரைப் ஆகி தேங்க்